இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் மூன்று, இறைவார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவர்தம் சீடரும் யூதேய பகுதிக்குச் சென்றனர். அங்கே அவர் அவர்களோடு தங்கி திருமுழுக்கு கொடுத்து வந்தார். யோவானும் சலீம் என்னும் இடத்துக்கு அருகில் உள்ள அயினோனில் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஏனெனில் அங்கு தண்ணீர் நிறைய இருந்தது. மக்கள் அங்கு சென்று திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். யோவான் சிறையில் அடைக்கப்படும் முன் இவ்வாறு நிகழ்ந்தது. ஒரு நாள் யோவானின் சீடர் சிலருக்கும் யூதர் ஒருவருக்கும் இடையே தூய்மைச் சடங்கு பற்றி விவாதம் எழுந்தது. அவர்கள் யோவானிடம் போய், ரபி, யோர்தான் ஆற்றின் அக்கரை பகுதியில் உமோடு ஒருவர் இருந்தாரே, நீரும் அவரை குறித்து சான்று பகர்ந்தீரே. இப்போது அவரும் திருமுழுக்கு கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடம் செல்கின்றனர் என்றார்கள். யோவான் அவர்களை பார்த்து, விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நான் மெசியா அல்ல, மாறாக அவருக்கு முன்னோடியாக அனுப்பப்பட்டவன் என்று நான் கூறியதற்கு நீங்களே சாட்சிகள். மணமகள் மண மகனுக்கே உரியவர். மணமகனின் தோழரோ அருகில் நின்று அவர் சொல்வதை கேட்கிறார். அதில் அவர் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார். என் மகிழ்ச்சியும் இது போன்றது. இம்மகிழ்ச்சி என்னுள் நிறைந்துள்ளது. அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் இயேசுவின் பெயரால் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், திருமுழுக்கு யோவான் தண்ணீர் அதிகமாக இருக்கக்கூடிய ஓர் இடத்திலிருந்து திருமுழுக்கு கொடுத்து வருகிறார். அதே காலத்தில் ஆண்டவர் இயேசுவும் திருமுழுக்கு கொடுத்து வருகிறார். இதை குறித்த விவாதம் எழுகிறது. அப்பொழுது திருமுழுக்கு யோவான் சொல்லக்கூடிய வார்த்தை, அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும். அங்கே திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இயேசுவின் செல்வாக்கு பெருக வேண்டும் என்று சொல்கிறார். ஏற்கனவே முதலாவதாக திருமுழுக்கு கொடுக்கக்கூடியவர் இந்த யோவான். இப்பொழுது ஆண்டவர் இயேசுவும் திருமுழுக்கு கொடுக்கிறார். எனவே இவர்களுக்கிடையே ஒரு போட்டி தான் இயல்பாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் திருமுழுக்கு யோவான் இறை வெளிப்பாட்டின் அடிப்படையிலே இயேசுவை மெசியாவாக, கடவுளின் ஆட்டுக்குட்டியாக கண்டு உணர்ந்தவர். எனவே மிக தெளிவாக சொல்லிவிடுகிறார், அவருடைய செல்வாக்கு பெருக வேண்டும், இயேசுவின் செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும். நான் பாதையை செம்மையாக்க வந்தவேன், நான் ஆயத்தம் செய்ய வந்தவேன் என்பதில் மிக தெளிவாக திருமுழுக்கு யோவான் இருக்கின்றார். எனவேதான் சொல்லுகிறார், அவருடைய இயேசுடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்று. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் வாழும் இந்த உலகத்தில் இந்த திருமுழுக்கு யோவானைப் போல மனிதர்களை பார்ப்பது அரிதாக இருக்கிறது. எங்கும் எதற்கும் ஒரு போட்டி இருந்து கொண்டே இருக்கிறது. சொந்த குடும்ப உறவுகளிடத்தில் கூட போட்டியும் பொறாமையும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு ஊரில் சகோதர சகோதரிகள் மத்தியில் கூட ஒருவர் ஒரு நிலத்தை வாங்கிவிட்டால், அல்லது ஒரு வீட்டை கட்டிவிட்டால், அல்லது அவர்களுடைய பிள்ளைகள் நன்றாக படித்து உயர்ந்து விட்டால், சொந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் கூட பொறாமைப்படுகிறார்கள். அங்கே ஒரு வகையான போட்டி உருவாகிறது. இந்த திருமுழுக்கு யோவானைப் போல அவர்களது செல்வாக்கு பெருக வேண்டும், என்னுடைய செல்வாக்கு குறைய வேண்டும் என்று தாழ்ச்சியோடு பெருந்தன்மையோடு நம்மால் சொல்ல முடிகிறதா? நம்மோடு இருப்பவர்கள் ஒரு காரியத்தை நன்றாக செய்துவிட்டால் வெறும் உதட்டளவில் நாம் பாராட்டுகின்றோம். உள்ளார்ந்த விதத்தில் பொறாமை இல்லாமல், போட்டி எண்ணம் இல்லாமல் உண்மையிலேயே அவருடைய செல்வாக்கு பெருக வேண்டும் என்று சொல்லி நாம் பாராட்டுகிறோமா?
எங்கும் எதிலும் போட்டியும் பொறாமையும் நிறைந்திருக்கின்றன. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நாம் ஒவ்வொருவரும் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். கடவுளுடைய மகனாய் மகளாய் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். நம்மிடத்திலே போட்டியும் பொறாமையும் இருப்பது கடவுளுக்கு எதிரான செயல். நம்மோடு இருப்பவர்கள் வளர வேண்டும், அவர்களுடைய செல்வாக்கு பெருக வேண்டும் என்ற பெருந்தன்மை, நல்லெண்ணம் நமக்கு வேண்டும். இந்த உலகத்தில் இயல்பாக நம்முடைய வளர்ச்சியை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் நம்முடைய பெற்றோர்கள்தான். அவர்களை தவிர்த்து பல நேரங்களிலே மற்றவர்கள் நம்மை போட்டியாளர்களாகவே பார்க்கின்றார்கள். நாம் ஒரு காரியத்தை செய்துவிட்டால் அதே போல செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். போட்டி மனப்பான்மை. நாம் ஒரு தொழிலை தொடங்குகிறோம், ஒரு கடையை வைத்து முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறோம். அதே கடையை பக்கத்தில் இருப்பவர்கள் தொடங்குகிறார்கள். போட்டி, பொறாமை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம், திருப்பலிக்கு செல்கிறோம், ஜெபிக்கின்றோம் என்று சொன்னால், சக மனிதர்கள் முன்னேற்றத்தை பார்த்து போட்டியோடும் பொறாமையோடும் இருக்காமல் அவர்களது செல்வாக்கு பெருக வேண்டும். இன்று எங்கு பார்த்தாலும் ஆலயத்திலும் அந்த போட்டியும் பொறாமையும் இருக்கிறது, நம்முடைய குடும்பத்திலும் இருக்கிறது, நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருக்கிறது, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நம்மை உண்மையிலேயே மனதார பாராட்டுபவர்கள், நம்முடைய வளர்ச்சியை பார்த்து மகிழ்ச்சி அடைபவர்கள் மிக மிக குறைவு. எனவே என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நீங்கள் எவரையும் பார்த்து பொறாமைப்படாதீர்கள். போட்டியாளர்களாக நினைத்து உங்கள் பகையை வளர்த்து கொள்ளாதீர்கள். போட்டி மனப்பான்மை ஆரோக்கியமானதாக இருக்கும் என்று சொன்னால் அது உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது, அது தேவையான ஒன்று. அவரை போல நாமும் முன்னேற வேண்டும், அவரை போல படிக்க வேண்டும், அவரை போல நாம் நிலம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், முன்னேற வேண்டும். நல்ல மனநிலை. மனதார பாராட்டுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். கடவுள் உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை எல்லாம் கொடுப்பார். இந்த திருமுழுக்கு யோவானைப் போல தாழ்ச்சியோடு நாம் இருக்கிற பொழுது கடவுள் நம்மை உயர்த்துவார். இந்த திருமுழுக்கு யோவானைப் போல நாம் சக மனிதர்களை பாராட்டுகிற பொழுது கடவுள் நமக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. யூதேய பகுதிக்கு சென்று திருமுழுக்கு கொடுத்த இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக Iraimahan Catholic Tv நேயர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இவருடைய மன்றாட்டுகளுக்கு கனிவோடு செவி சாய்ப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, நீர் கொடுத்த திரு அருள் சாதனங்களுக்கெல்லாம் நன்றி. திருமுழுக்கு நாங்கள் பெற்றுக்கொண்டதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய மகனாய் மகளாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதித்ததற்காய் நன்றி. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் சக மனிதர்களை உள்ளார்ந்த விதத்திலே அன்பு செய்யவும் பாராட்டவும் எங்களுக்கு நல்ல மனதை நீர் கொடுப்பீராக. பல நேரங்களில் நாங்கள் பொறாமையோடு போட்டி மனப்பான்மையோடு சக மனிதர்களை பார்த்திருக்கிறோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். மனம் வருந்துகிறோம், இடத்திலே மன்னிப்பு கேட்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. நல்ல உடல் உள்ள நலனை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை நிலைத்திருக்கட்டும். எங்களுடைய உழைப்பை ஆசிர்வதியும், எங்களுடைய முயற்சிகளை ஆசிர்வதியும், நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை ஆசிர்வதியும் ஆண்டவரே. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு கனிவாய் செவி சாய்ப்பீராக. இன்றே அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒவ்வொருடைய குடும்பத்தையும் நீர் உம்முடைய அருளினால் ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன நபர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்கள், யாரும் நினையாத ஆன்மாக்கள், மாசில்லா குழந்தைகளை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே மன்னித்து நீர் ஏற்றுக்கொள்வீராக. இயேசுவே ஆண்டவரே, இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் இருப்பதாக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீரே எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வழி நடத்துவீராக. சக மனிதர்களை நாங்கள் போட்டியாளர்களாக பார்க்காமல் உம்முடைய உருவிலும் சாயலிலும் உருவாக்கப்பட்டவர்களாக பார்த்து அன்பு செய்ய, மன்னிக்க, ஏற்றுக்கொள்ள நல்ல மனதை தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே கரம் பிடித்து வழி நடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.